நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ராமநாதபுரம் மாவட்டம் கௌரவள்ளி சித்தூரில் பிறந்தார். அவரது கல்வித் தகுதி எம்ஏ. அவர் உழைப்பை மட்டுமே மூலதனமாக கொண்ட விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஆசிரியராக வேண்டும் என்பது அவரது கனவு. சமூக நலனில் பெரிதும் அக்கறைக்குரியவர். ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பள்ளியை தொடங்கினார். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அப்பள்ளிக்கு அங்கீகாரமும் பெற்றார். தளர்வில்லாத சேவை நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளிகளுக்கும் தேவை என்பதை அறிந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளிகள் நலச்சங்கத்தை தொடங்கினார். தனது உடல், பொருள், ஆவி அனைத்தையும் இந்த நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளிகளின் வளர்ச்சிக்காகவே கொடுத்து கொண்டிருக்கிறார். எண்ணத்தில் புதுமை, ஏற்றத்தின் பெருமை என்பதை மனதில் கொண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு டிசம்பர் மாத இறுதியில் mazhalaiyar murasu மாத இலங்க இதழை தொடங்கினார். எட்டு ஆண்டு காலமாக அவரது படைப்புகள் இந்த இதழில் படைத்து வருகிறார். வியத்தகு சிந்தனை செய்து அனைத்து சங்கங்களுக்கும் முன்னோடியாக இன்று எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு mazhalaiyar murasu என்ற வெப் டிவியை துவக்க உள்ளார் துவக்கியுள்ளார். பின்தங்கிய கிராமத்தில் பிறந்து வளர்ந்ததால் விவசாயமும் அதன் சார்ந்த தொழில்கள் மீது மிக ஆர்வம் கொண்டவர். குறிப்பாக கவிதை எழுதுவதில் வல்லவர். அவருடைய வளர்ச்சியில் அவரது மனைவி வெண்ணிலா அவர்களின் ஊக்கமே அவரை இந்த அளவிற்கு கொண்டு வந்து சேர்த்துள்ளது. அனைவரையும் மதிக்கும் பண்புக்குரியவர். மனதின் உயர்வே மனிதனின் உயர்வு என்பதற்கேற்ப வாழ்ந்து வருபவர். வியப்பான சாதனைகளை செய்து வருபவர். அன்பான பேச்சால் அனைவரையும் வசியப்படுத்துபவர். இவரிடம் நான் கற்றுக்கொண்டது, நான் எந்த இயக்கத்திலும் இணைவதற்கு முன்பாக அவர்களின் செயல்களை கண்காணித்து நான் சரியான முடிவெடுக்கும் தருணம் இவர்களிடம் இருந்தது. ஒரு வருட காலம் என்னை பின்தொடர்ந்து நானும் அவரை பின்தொடர்ந்த பிறகுதான் இந்த தமிழ்நாடு நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளிகளிலே இணைந்தேன். ஏனால் அவருடைய செயல்கள் அவ்வளவும் என்னுடைய செயல்களும் அவர்களுடைய செயலும் ஒற்றுமையில் இருப்பதனால்தான் இந்த இயக்கத்திலேயே இணைய அவர் ஒரு தூண்டுகோலாக இருந்தவர். அதுபோலதான் நான் எந்த இயக்கத்தில் இணைகிறேனோ அவர்களுடைய பின்னணியில் நமது ஜேசிய சிறுவில்லிபுத்தூர் ராஜகோபுரம் தலைவர் ராஜசேகர் சார் அவர்களும் அவர்களுக்கு பின்தொடர்ந்து நான் சென்றதே அவரும் உடைய செயல்கள் எனக்கு பிடித்ததால் தான். அதுபோலதான் திரு சதி சார் அவர்களும் துணிச்சல் மிக்க பல பணிகளை செய்து கொண்டிருக்கும் ஆற்றல் மிகுந்த நம் கௌரவ விருந்தினர் திரு சதீஷ், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி நலச்சங்கம் அவர்களை அவைக்கு அறிமுகப்படுத்த பெருமை கொள்கிறேன்.